Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதி தீவிர சிகிச்சை பிரிவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திடீர் சுகவீனம் காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதனால் கொழும்பில் பெரும் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க நீதிமன்ற உத்தரவுக்கமைய வெலிக்கடை சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்ட சில மணி நேரத்தில் உயர் குருதி அழுத்தம் மற்றும் குருதியில் சர்க்கரை மட்டம் அதிகரிப்பு என்பவற்றால் மருத்துவ ஆலோசனைக்கமைய அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். நேற்று அவருடைய உடல்நிலை மேலும் பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். பின்னர் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார். ரணில் விக்ரமசிங்க அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள விடயம் காட்டு தீயாக பரவியதைத் தொடர்ந்து ரணிலின் ஆதரவாளர்கள் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் குவிய தொடங்கினார்கள். இதையடுத்து அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காகவும் அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காகவும் அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரிட்டனுக்கு ரணிலை அழைத்த பேராசிரியர் மறைவு. மைத்திரி விக்ரமசிங்கவின் முனைவர் பட்டம் வழங்கும் விழாவுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணிலை பிரிட்டனுக்கு வருமாறு அழைத்தர் வால்வர் ஹம்டன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சோராஜ் போல் நேற்று முன்தினம் காலமானார். அவரின் அழைப்புக்கு அமைய பிரிட்டனுக்கு சென்றமையினாலேயே ரணில் கைதாகும் நிலை ஏற்பட்டது. நேற்று முன்தினம் ரணிலுக்கு எதிரான சட்ட நடவடிக்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சம நேரத்தில் பேராசிரியர் சோராஜ் போல் காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான நாளைய கவனஈர்ப்பு பேரணிக்கு பருத்தித்துறை வர்த்தகர்கள் ஆதரவு. பருத்தித்துறையில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றுமாறும் இராணுவ பிரசன்னத்தை குறைக்குமாறும் இடம்பெறவுள்ள போராட்டத்துக்கு பருத்தித்துறை வர்த்தகர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை துறைமுகத்துக்கு எதிர்ப்பக்கமாக அமைந்துள்ள பருத்தித்துறை நீதிமன்றம், பருத்தித்துறை தபாலகம், பருத்தித்துறை நகரசபை ஆகியவற்றுக்கு சொந்தமான காணிகளை இராணுவம் தற்போது ஆக்கிரமித்து வைத்துள்ளது. அவற்றில் இருந்து இராணுவத்தை வெளியேறுமாறும் மக்களின் பயன்பாட்டுக்கு அவற்றை ஒப்படைக்குமாறும் வலியுறுத்தியே இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. போராட்டத்துக்கு பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை தெரிவித்து வரும் நிலையில் பருத்தித்துறை வர்த்தகர்களும் தங்களுடைய ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளனர். பருத்தித்துறை மரக்கறி சந்தை வியாபாரிகள் நாளை வியாபார நடவடிக்கைகளை முற்றாக நிறுத்துவது என்று தீர்மானித்துள்ளனர். அதுபோல் பருத்தித்துறை நகர்ப்பகுதி வர்த்தகர்களும் நாளை காலை கடைகளை மூடி போராட்டத்தை ஆதரிப்போம் என்றும் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி செம்மணியில் நேற்று போராட்டம். தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரியும் இன்னும் 9 கோரிக்கைகளை முன்வைத்தும் நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் யாழ்ப்பாணம் செம்மணியில் நேற்று சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. தாயக செயலணி அமைப்பினரால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு செம்மணியில் கொல்லப்பட்டோருக்கும் போரில் உயிரிழந்தோருக்கும் அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்பி வைப்பதற்கான ஆவணத்துக்கான கையொப்ப சேகரிப்பும் இடம்பெற்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி விகாரை பிரச்சினை இவ்வருடத்தினுள் முற்றுப்புள்ளி, அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. தமிழ் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நாம் மறக்கவில்லை. தையிட்டி விகாரை பிரச்சினையும் நிச்சயம் சுமூகமான முறையில் தீர்க்கப்படும். இன்னும் ஓரிரு மாதங்களில் இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போர் முடிவடைந்து 16 வருடங்கள் கடந்துவிட்டன. போரால் ஏற்பட்ட வழுக்கள் இன்னும் ஆறவில்லை. அதனால்தான் இப்படியான பிரேரணைகள் வருகின்றன. அத்துடன் வடக்கில் புலம்பெயர்களை தடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லையேல் யாழ்ப்பாணம் மக்கள் இல்லாத பகுதியாக மாறக்கூடும். வடக்கில் மிக வேகமாக அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 3 பிரதான தொழில் பேட்டைகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. அதன் பின்னர் சிறந்த தொழில் பிரதேசமாக வடக்கு மாறும். அதன் பின்னர் எமது பகுதியை விட்டு வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை குறையும். எமது மக்கள் மத்தியிலும் நம்பிக்கை ஏற்படும். தமிழ் மக்களின் இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலின் கைது திட்டமிட்ட செயலே, ரவூப் ஹக்கீம் கொதிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட சம்பவம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட செயலாகும். அதனாலே அலை வரிசையாளர் ஒருவர் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவார் என ஏற்கனவே அறிவித்திருந்தார் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவது யூடியூப் அலைவரிசையாளர் ஒருவர் அறிவித்துள்ளார். அதிகாரத்தில் இருப்பவர்கள்தான் அவருக்கு சில துப்புக்களை கொடுத்திருக்கலாம். இதுதான அரசாங்கத்தின் புதிய கலாசாரம். நாட்டின் முன்னாள் தலைவர் ஒருவரை வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள அழைத்து பின்னர் கைது செய்வது முறையான நடவடிக்கை அல்ல. அவருக்கு எதிராக பி அறிக்கை தாக்கல் செய்திருக்கலாம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யார் தவறு செய்திருந்தாலும் சட்டம் தண்டிக்க தயார், ரணில் கைது தொடர்பில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. யார் தவறு செய்திருந்தாலும் இலங்கையினுடைய சட்டம் தண்டிப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்பதை முன்னாள் ஜனாதிபதியினுடைய கைதிலே உறுதியாக இருக்கின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருப்பது வரலாறினுடைய முதல் அத்தியாயமாக பேசப்படுகின்றது. ஜனாதிபதியும் கைது செய்யப்படலாம் என்ற திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களை தண்டிப்பதற்கு இலங்கையினுடைய சட்டம் தயாராக இருக்கின்றது என்பதை நிரூபித்திருக்கின்றது. ஆனாலும் இந்த கைது கூட தென்பகுதி அரசியலரங்கில் ஒரு வித்தியாசமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணிலின் கைது அரசியல் பழிவாங்கல், ரணிலை சிறையில் பார்வையிட்ட பின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதானது அனுர அரசாங்கத்தின் அரசியல் பழிவாங்கலை தவிர வேறு ஒன்றும் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவை வைத்தியசாலையில் அனுமதிக்க முன் நேற்று காலை சிறைச்சாலையில் பார்வையிட்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அரசியல் தலைவர்கள் சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்படுவது வருத்தத்துக்குரியது எனவும் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து மக்கள் சரியான புரிதலை கொண்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த நடவடிக்கைகள் பழிவாங்கும் செயல்களை தவிர வேறொன்றும் இல்லை. மக்கள் அரசியல் தலைவர்களை தொடர்ந்து ஆதரித்து வருவதாகவும் நாம் மக்களை நேசிக்கின்றோம், அதனால் தான் மக்கள் நம்மை நேசிக்கின்றார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணில் கைது ஐநாவில் முறைப்பாடு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபைக்கு எழுத்துப்பூர்வ முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான கவிந்த ஜெயவர்தன மற்றும் மஹிந்த திசாநாயக்க ஆகியோரால் முன்வைக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐநா பொதுச்சபையில் இந்த முறைப்பாட்டை சமர்ப்பிக்கும் நோக்கில் நேற்று கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தில் இந்த முறைப்பாடு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டில் தற்போதைய அரசாங்கம் அரசியல் அடக்குமுறையை செயற்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும், அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் உள்ளன என்பதை ஏற்கின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தினூடாக தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். ஐக்கிய நாடுகள் சபை எங்களின் சர்வதேச நண்பன், அதன் உதவிகள் எங்களுக்கு எப்போதும் தேவையானதென நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம்பால் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமைகள் பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், சிங்கள அரசாங்கம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு சுயமளிப்பதில்லை என்பது தவறான கருத்தாகும். தேசிய மக்கள் சக்தி அவ்வாறு நடந்து கொள்வதில்லை. நாங்கள் இனங்கள் பாலினங்கள் என எது தொடர்பிலும் பார்ப்பதில்லை. வடக்கு மக்கள் தொடர்பிலும் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனால் வடக்கு அரசியல்வாதிகள் அச்சமடைவது ஏன் என்று தெரியவில்லை. வடக்கு கிழக்கு தென்பகுதி மக்களின் சகல பிரச்சனைகளையும் உடனே எங்களால் தீர்க்க முடியாது. ஆனால் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்றோம். எங்களை தூற்றக்கூடாது.
எங்களுக்கு 4 வருடங்கள் உள்ளன, நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சர்வதேச ஊடகங்களில் பேசு பொருளாகிய ரணிலின் கைது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை சர்வதேச ஊடகங்களில் முக்கிய செய்தியாக பிரசுரமாகியுள்ளது. இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய, அமெரிக்க, மத்திய கிழக்கு ஊடகங்களில் இந்த செய்தி முக்கிய செய்தியாக பிரசுரமாகியுள்ளது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தலைப்பிட்டு இந்த செய்திகள் வெளியாகியுள்ளன. ரணில் விடுதலை செய்யப்படுவார் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாக மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீர் குறிப்பிட்டிருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இந்த ஆட்சியின் உண்மை முகம் வெளிவருகிறது, நான் நாட்டுக்காகவே செயற்பட்டேன், கைதுக்கு முன்னர் ரணில். இந்த ஆட்சியின் உண்மை முகம் இப்போது வெளிவருவது போல் தெரிகிறது. எல்லா துறைகளிலும் இடம்பெறும் இந்த அரசியல் பழிவாங்கல்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் நாட்டு மக்களுக்கு தெரிவித்ததாக நேற்று சனிக்கிழமை ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இணைந்து நடத்திய ஊடக சந்திப்பில் அகிலவிராஜ் காரியவசம் குரல் ஒளிப்பதிவின் மூலம் இதனை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த குரல் பதிவில் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாவது, நான் நாட்டிற்காகவே செயற்பட்டேன், தனிப்பட்ட லாபத்திற்காக அல்ல. இந்த ஆட்சியின் உண்மையான முகம் இப்போது வெளிவருவது போல் தெரிகிறது. எல்லா துறைகளிலும் இடம்பெறும் இந்த அரசியல் பழிவாங்கல்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என தெரிவித்திருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலுக்கு பிணை வழங்குவதை எதிர்த்தமையானது முறையான ஆலோசனையற்ற செயற்பாடு. பாரிய குற்றங்களுக்காக அரசு தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் இல்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஆனால் நீதிமன்றில் முன்வைத்த குற்றத்துக்காக ரணில் விக்ரமசிங்கவை ஒரு வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்தமை என்பது முறையான ஆலோசனையற்றதாகவே தோன்றுகின்றது என்றும் எம்.ஏ. சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்திலேயே இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணிலுக்கு ஆதரவாக களத்தில் மஹிந்த மைத்ரி சந்திரிகா, கொழும்பு அரசியலில் பரபரப்பு. விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் நாளை கொழும்பில் சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன மற்றும் பல எதிர்க்கட்சித் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர்.
Colombo மலர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் நேற்று இது தொடர்பாக சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. திரண்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் அதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, தயாசிரி ஜெயசேகர, தலதா அத்துக்கொரல, ருவான் விஜயவர்தன, மனோ கணேசன், திகாம்பரம், ரிசாத் பதூதீன், ரவூப் ஹக்கீம், அகிலவிராஜ் காரியவசம், வஜிர அபேவர்த்தன, சாகல ரத்நாயக்க, சுஈஸ்வர பண்டார மற்றும் பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச ஆகியோரும் இதனை ஆதரிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று நடைபெறும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றாலும் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயற்பட உள்ளதாக தெரிவித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாளை வேலை நிறுத்தம். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க உறுப்பினர்கள் நாளை திங்கட்கிழமை காலை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியர்களின் இடமாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 8 மணி முதல் இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நீதிமன்றம் தரும் தீர்ப்பை யூடியூபர் முன்னரே அறிவிப்பது சட்டத்தை அவமதிக்கும் செயல். நீதியை நிலைநாட்டும் செயற்பாடும் சட்டத்தின் ஆட்சியும் நடைமுறையில் இருந்து வரும் வேளையில் உயரிய சட்டத்தில் குறிப்பிடப்படாத மூன்றாம் தரப்பினரால் சமூக ஊடக வலையமைப்புகள் மூலம் சட்ட நடவடிக்கைகளின் இறுதி முடிவை கணிக்க முடியாது. உச்ச சட்டத்திற்கு வெளியே இருக்கும் ஒரு மூன்றாம் தரப்பினர் சமூக ஊடகங்கள் மூலம் நீதியை நிலைநாட்டும் சட்ட அமுலாக்க செயல்முறையின் முடிவுகளை முன்கூட்டியே கணிப்பது ஆபத்தான நிலையாகும். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ஒரு நாட்டினது நீதியை நிலைநாட்டும் செயற்பாடும் சட்டத்தின் ஆட்சியும் சரியான முறையில் தான் நடக்கிறது என்பதை மக்கள் நம்ப வேண்டும். இதுபோன்ற கருத்து வெளிப்படுத்தல்கள் மூலம் நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகள் மீது பொதுமக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை இல்லாது போகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் காட்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.